அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் அனீசா, நான் சைதாப்பேட்டையிலிருந்து வருகிறேன். இப்போ இந்த காலகட்டத்தில் பெருகி வரும் கலாச்சார சீரர் சீரழிவிலிருந்து நம்மை பாதுகாப்பது எப்படி? அதான் என்னோட கேள்வி.
பெருகி வருகின்ற கலாச்சார சீரழிவிலிருந்து நம்மை, நம் குடும்பத்தை, நம் சமுதாயத்தை காப்பது எப்படி? உண்மையில் இது விஷயமாக அதிகமாக கவலைப்பட வேண்டியவர்கள் பெண்களை விட ஆண்கள்தான். பொறுப்புக்குரியவர்களும் அவர்கள்தான். சமுதாயத்தில் இருக்க நிலவி வருகின்ற அல்லது ஊடுருவி வருகின்ற இந்த கலாச்சார சீரழிவிலிருந்து குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு பெண்களை விட ஆண்களுக்கு அதிகம் உண்டு. உண்மைதான். நாளுக்கு நாள் நம்முடைய இந்திய, ஆசிய, இஸ்லாமிய பாரம்பரியத்தை, பெருமைகளை சீர்குலைக்கக்கூடிய நிகழ்வுகள் தொடர்ந்து திட்டமிட்டு பரப்பப்பட்டு வருகிறது. தொடர்ந்தும் திட்டமிட்டும், குறிப்பாக மீடியாக்கள் இதில் மிகப்பெரிய பங்கு வகிக்கின்றன. அதிலும் குறிப்பாக தொலைக்காட்சி ஊடகம் என்று சொல்லுகிற மீடியாக்களிலே மிகப்பெரிய அளவுக்கு இந்திய கலாச்சாரத்தை பாதிக்கிற வகையில் நிகழ்ச்சிகள் வடிவமைக்கப்படுகின்றன என்கிற உண்மை பல அறிஞர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள், நிரூபித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு மிக மிக எச்சரிக்கையோடு இந்த விஷயத்தை அணுக வேண்டியிருக்கிறது. மிகப்பெரிய சமுதாய அக்கறையோடும் கவலையோடும் கேட்கப்பட்டிருக்க கேள்விதான், இன்றைக்கு பெருகி வருகிற கலாச்சார சீரழிவிலிருந்து நம் சமுதாயத்தை காப்பது அல்லது நம் குடும்பத்தை காப்பது எப்படி? கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, டிவியிலும் ரேடியோவிலும் அவ்வப்பொழுது வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விளம்பரத்தினுடைய வாசகங்களை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஒரு குறிப்பிட்ட கம்பெனியினுடைய சமையல் எண்ணெய் விளம்பரத்திலே ஒரு பெண் தன்னுடைய கணவனிடம் இவ்வாறு கூறுவாள், இதெல்லாம் பொம்பளைய சமாச்சாரம், போய் டேஷ் நல்லெண்ணெய் வாங்கிட்டு வாங்கன்னா வாங்கிட்டு வர வேண்டியது தானே என்று ஒரு சொல்லாடலை கையாளுவாள். இதனை நீங்கள் கேட்டிருக்கக்கூடும். ஒரு கோணத்தில் எண்ணெயும் சமையலும் வேண்டுமானால் பொம்பளைங்க சமாச்சாரமாக இருக்கலாம். ஆனால் நம்முடைய குடும்பத்து பெண்களினுடைய ஒழுக்க விஷயம் என்பது அல்லது நம்முடைய குடும்ப சிறார்களினுடைய ஒழுக்க விஷயம் என்பது பொம்பளைங்க சமாச்சாரம் மட்டுமல்ல, அது நிச்சயம் ஆம்பளைங்க சமாச்சாரமாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள்தான் இதற்குரிய பொறுப்பாளிகளாக்கப்பட்டிருக்கிறார்கள் இஸ்லாத்தினுடைய கண்ணோட்டத்திலே.
அந்த வகையில் நம்முடைய வீட்டு பெண்கள் எடுக்கக்கூடிய துணிமணிகள் எப்படி இருக்கின்றன, அதனை அவர்கள் தைக்கின்ற விதம் எப்படி இருக்கிறது, அதனை அவர்கள் உடுக்கின்ற விதம் எப்படி இருக்கிறது என்பதை கண்காணித்து திருத்த வேண்டிய பொறுப்பு வீட்டினுடைய குடும்ப தலைவர்களுக்குத்தான் இருக்கிறது. அவர்கள் இதெல்லாம் பொம்பளைய சமாச்சாரம், நாம் என்ன அதில் போய் தலையிட்டு இருக்கிறது என்று ஒதுங்கிவிட்டால் கலாச்சாரம் உள்ளே நுழைவதை தடுக்க முடியாது. அங்கிருந்துதான் தொலைக்காட்சி ஊடகங்கள் வழியாக, நம்முடைய பெண்களினுடைய வழியாக சமுதாயத்திற்குள் கலாச்சார சீரழிவுகள் ஆடையிலிருந்து துவங்கி அடுத்தடுத்து நம்முடைய பாரம்பரியத்தின் மீது கை வைக்க வருகிறது. ஒரு வரையில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சேர்ந்து வசிக்க சேலையிலே வீடு கட்டுவதும், தென்றடிக்க ஜன்னல் வைத்த சாக்கெட் அணிவதும் சினிமாக்காரர்களுடைய கலாச்சாரமாக இருக்கலாம். ஆனால் அந்த கலாச்சாரத்தை நம் வீட்டு பெண்கள் காப்பியடிக்கின்ற பொழுது அதை கண்டும் காணாமல் இருந்துவிட்டால் நிச்சயம் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சாபத்திற்கும் கண்டனத்திற்கும் உரியவராவார்கள் என்று ஹதீஸிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இறைவன் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே நான்காவது அத்தியாயத்தில் முப்பத்தி நான்காவது வசனத்தில் குறிப்பிடுகிற செய்தி, அர்ரிஜாலு கவ்வாமூன அலன்னிசா, பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் ஆண்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் பிமா ஃபதலல்லாஹு பாலஹும் அலா பால் பாலுஹும் அலா பால், அவர்களில் சிலரை விட சிலரை அல்லாஹ் சிறப்பித்து வைத்திருக்கிறான் என்கிற காரணத்தினால். அது மட்டுமல்ல, அந்த குடும்ப பெண்களுக்கு செலவழிக்க வேண்டிய பொறுப்பும் ஆண்களின் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது என்ற காரணத்தினால் அவர்களை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பும் ஆண்களிடமே இருக்கிறது. இந்த வசனத்திலே இடம்பெற்றிருக்கக்கூடிய கவ்வாம் என்கிற வார்த்தை ஒரு கம்பெனியை நிர்வகிக்கக்கூடியவருக்கும் பொருந்தும், ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடியவருக்கும் பொருந்தும், அல்லது ஒரு இயக்கத்தை வழிநடத்தி செல்லக்கூடியவருக்கும் பொருந்தும். அந்த வார்த்தை பிரயோகம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே கணவனோ தந்தையோ சகோதரனோ மகனோ யாராக இருந்தாலும் தங்கள் பொறுப்பின் கீழே இருக்கக்கூடிய பெண்களினுடைய ஒழுக்கத்தை பாதுகாக்கிற விஷயத்திலே, கண்காணிக்கிற விஷயத்திலே மிகுந்த கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே இவ்வாறு எச்சரிக்கை செய்தார்கள். மூன்று பேர்கள் சுவனத்தில் நுழைவதை அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான். சலாசத்துன் கத் ஹர்ரம் அல்லாஹு அலைஹிமுல் ஜன்னா, மூன்று நபர்கள் சுவனத்தில் நுழைய முடியாது என்று சொல்லி, முதலாவது முதுமினுல் ஹம்ர், மொடா குடியன், நிரந்தர குடிகாரன். இரண்டாவதாக வல் ஆக், பெற்றோர்களை நோவினை செய்பவன். மூன்றாவதாக சொன்னவர் யார் தெரியுமா? வத்துயூ சல்லதி யகிர்ரு ஃபி அஹ்லிஹில் ஹுப்ஸ், தன் வீட்டில் நடக்கக்கூடிய ஆபாசங்களை, அசிங்கியங்களை, ஒழுங்கீனங்களை அங்கீகரிக்கின்ற கோழை என்று சொன்னார்கள். தன் பராமரி பராமரிப்பில் இருக்கக்கூடியவர்களை கண்டு காணாமல் விட்டுவிடுகின்ற கோழைதான், ஒழுங்கீனத்திற்கு விட்டுவிடுகின்ற கோழைதான் சுவனத்தில் நுழைய முடியாது என்று சொன்னார்கள்.
கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அந்த வகையில் முதலாவது கவனம் நாம் எடுக்க வேண்டும். நம்முடைய வீட்டு பெண்களுடைய குழந்தைகளுக்கு நாம் அவர்களுடைய உணவுக்காக வேண்டி எவ்வளவு கவனம் எடுக்கிறோம், அவர்களுடைய ஆரோக்கியத்திற்காக வேண்டி எவ்வளவு கவனம் எடுக்கின்றோம், அவர்களுக்குரிய இருப்பிடத்தை வசதியை ஏற்படுத்திக் கொள்வதற்காக, அவர்களுடைய கல்விக்காக என்று பலவேறு வகையான முன்னேற்பாடுகளை செய்கிறோமே, அவர்களுடைய ஒழுக்கத்திற்காக வேண்டி எத்தனை முன்னேற்பாடுகளை நாம் செய்தோம் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலே அமர்ந்திருக்கின்ற பொழுது அவர்கள் கையாண்ட ஒரு வழிமுறை ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அண்ணலாரோடு இருக்கின்றார்கள். அண்ணலாருடைய இன்னொரு துணைவியார் மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் இது அக்பல இப்னு உம்மி மக்தூம், கண் தெரியாத ஒரு அந்தணர் அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அண்ணலாரை சந்திப்பதற்காக வேண்டி வீட்டினுள் நுழைந்தார். நபிகளார் சொன்னார்கள், இஹ்தஜிபா மின்ஹு, அவரிலிருந்து நீங்கள் இருவரும் மறைந்து கொள்ளுங்கள், ஹிஜாப் இட்டுக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இப்பொழுது உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நான் கேட்டேன், யார சொல்லல்லா, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, அலைசஹுவ அஹ்மா லா யுபிசிருனா, அவர் எங்களை பார்க்க முடியாத குருடர் அல்லவா, அவரிலிருந்து நாங்கள் ஏன் மறைந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டபொழுது அண்ணலார் அவர்கள் திருப்பி கேட்டார்கள், அஃப அம்யாவானி அன்துமா, நீங்கள் இருவர்களும் குருடர்களா என்ன? அவரால் உங்களை பார்க்க முடியாமல் போகலாம், நீங்கள் அவர்களை பார்க்க முடியும் தானே. எப்படி தங்கள் வீட்டு பெண்களை எந்த வகையான கலாச்சார சீரழிவுக்கும் இம்மியளவும் வீட்டிற்குள் நுழைந்து விடக்கூடாது என்பதிலே கவனம் எடுத்துக்கொண்ட ஒரு விஷயம்தான் இது. ஒழுக்க நடைமுறை விஷயத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள், அதிலும் குறிப்பாக உம்மஹாத்துல் முஃமினீன், அகில உலக இறை நம்பிக்கையாளர்களுக்கும் தாய்மார்களாக இருந்தும் கூட அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவர்களுக்கு எத்தகைய கட்டளையை இட்டிருக்கின்றான் என்பதை குர்ஆனிலே நாம் பார்க்க முடிகிறது. இதை பற்றிய செய்திகள் முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தில் இடம்பெறுகிறது. பெண்கள் அதிகமாக ஓதி அதன் வழி நடக்க கடமைப்பட்டவர்கள். நீங்கள் எடுத்து பாருங்கள், கவர்ச்சி காட்டுதல் என்பது தக்வாவை இழக்கச் செய்து விடுவதோடு அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலிருந்தும் பெண்களை விலக்கி விடுகிறது. இதுதான் அறிஞர்களுடைய கருத்து. ஒரு பெண்ணுடைய கற்புக்கும் உடலுக்கும் உயிருக்கும் பாதுகாப்பாகத்தான் ஹிஜாபை இஸ்லாம் கடமையாக்கி இருக்கிறது. அதனை தவிர்க்கிற விஷயத்திலே எந்த கலாச்சாரத்தையும் நாம் உள்வாங்கிக் கொண்டால் இறைவனுடைய கற்புக்கான பாதுகாப்பு உத்தரவாதத்திலிருந்து ஒரு பெண் விலகி விடுகிறாள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், ஐயுமா இம்ராஅத்தின் வலாத்து சியாபஹா கைர பைத்தி சௌஜிஹா, தன்னுடைய கணவனுடைய வீட்டில் அல்லாமல் வேறு எங்காவது ஒரு பெண் தன்னுடைய ஹிஜாபை கழற்றி வைப்பாள் என்று சொன்னால் ஃபக்கத ஹத்தக்கத்து சித்ரமா பைனஹா வ பைனல்லாஹி அஸ்ஸவஜல், அல்லாஹ்வுக்கும் அவளுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு என்கிற இறைவன் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய பாதுகாப்பு திரையை அவள் கிழித்து விட்டாள். பிறகு அவளுடைய கற்பும் உயிரும் போவதை பற்றி அல்லாஹ்வுக்கு எந்த அக்கறையும் ஏற்பட போவதில்லை.
இதற்கு ஹசரத் மன்னாவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிக அழகான விளக்கம் அளித்திருக்கிறார்கள் இந்த மேலே குறிப்பிட்ட கருத்தின் அடிப்படையிலே. இப்பொழுது விஷயம் என்னவென்று சொன்னால், அந்நிய கலாச்சாரம் நம் வீட்டிற்குள்ளும் நம் மனத்திற்குள்ளும் நம் குடும்ப உறுப்பினர்களுக்குள்ளும் உள்ளே நுழையாமல் நம்மை காக்கின்ற ஒரே ஆயுதம் தக்வாதான். நீங்கள் என்னதான் ஆடை விஷயத்திலும் வேறு வகையிலும் நீங்கள் உங்களை கட்டுப்படுத்தி கொண்டாலும், எந்த வகையிலும் கலாச்சார சீரழிவிலிருந்து கலாச்சார சீரழிவில் நாமோ நம்முடைய குழந்தைகளோ குடும்ப உறுப்பினர்களோ பெண்களோ சிக்கிவிடக்கூடாது, எனவே டிவி வேண்டாம், அது வேண்டாம், இது வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டாலும் எவரிடத்தில் தக்குவா இல்லையோ அவரிடத்தில் அந்த பாதுகாப்பு இருக்கும், அந்த ஒழுங்கு இருக்கும் என்று சொல்ல முடியாது. எவ்வளவுதான் பாதுகாப்பான ஆடை அணிந்து கொண்டும் ஆபாசங்கள் அரங்கேற முடியும். அதனால் தான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலகட்டத்திலே பெண்கள் ஆடை அணிந்தும் நிர்வாணிகளாக இருப்பார்கள் என்று சொன்னார்கள். ஆடை அணிந்தும் நிர்வாணிகளாக இருப்பது எப்படி? இறுக்கமான ஆடை அணிந்து அல்லது மெல்லிய ஆடை அணிந்து, ஆடை அணிந்த மாதிரி தான் இருக்கும், ஆனாலும் ஆடை அணியாத மாதிரியும் இருக்கும். எனவே ஆடையினால் மட்டும் கலாச்சாரத்தை ஒழுக்கத்தை பாதுகாத்து விடலாம் என்று சொல்ல முடியாது. அந்த ஆடைக்கு மேல், ஹிஜாப் என்கிற ஆடைக்கு மேல் தக்வா என்கிற ஆடை அணிந்திருக்க வேண்டும். அதனால் தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இவ்வாறு கூறுகிறான், யாபனி ஆதம கத் அன்சல்னா அலைக்கும் லிபாசன் யுவாரி சௌஆத்திக்கும் வரீஷா. உங்களுக்கு அலங்காரமாகவும் உங்களுடைய மானத்தை மறைப்பதற்காக வேண்டியும் நாம் தான் உங்களுக்கு ஆடைகளை இறக்கி வைத்திருக்கின்றோம். ஆனாலும் வலிபாசு தக்வா தாலிக ஹைர், அந்த ஆடைக்கு மேலும் தக்வா என்கிற ஆடையை நீங்கள் அணிந்திருக்க வேண்டும், அதுதான் உங்களுக்கு சிறந்தது. தக்வா ஒன்று மட்டும்தான் கலாச்சார சீரழிவிலிருந்து நாம் தப்பிப்பதற்கான ஒரே பாதுகாப்பு வளையம். அதனை கை கொள்ளாத வரைக்கும் வேறு என்ன வகையான ஆலோசனைகள் சொன்னாலும் அது பயனளிக்கப் போவதில்லை. சுயமாக ஒரு மனிதன் திருந்துவதற்கு முன்வராத வரை வேறு எவருடைய திருத்தத்திற்கும் உட்பட போவதும் இல்லை. சரியான வழி தக்வா என்கிறதை மனதிற்குள் இருத்திக் கொள்வது, ஆடைக்கு மேல் தக்வா என்கிற ஆடையை அணிந்து கொள்வது. இதுதான் கலாச்சாரத்திலிருந்து தப்பிப்பதற்கான ஒரே வழி.